துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இனிமேல்தான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் வித்யாகாரகரான புதன் அமர்ந்து எழுதும் தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார் வித்யாகாரகரான புதன். அவர் பாகியாதிபதியும் விரயாதிபதியுமாக ராசிக்கு செயல்படுகிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அதே போன்று விரயம் போன்ற இடங்களிலும் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மற்ற இடங்களில் மாறுபட்ட பலன்களை உறுதியாகவே அள்ளி கொடுப்பார். எனவே புதன் எழுதிய தலைவிதி காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் இந்த தருணத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய புதனின் அமைப்பால் சில விஷயங்களில் உணர்ச்சி வசப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே சமயம் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் பொருளாதார ரீதியான சிக்கல்களையும் தவிர்ப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் உறுதியாக அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை தகர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே அவர் சந்திரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். சந்திரனும் தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறார் வித்யாகாரகரான புதனை. எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக சந்திரனை பார்க்கிறாருங்க. அவரின் வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் எவ்வளவு கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவார் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த வேளையில் அதே சமயம் சந்திரன் அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறார். அப்போது எவ்வளவு அருமையாக கவனிப்பார் என்று வைத்து கொண்டால் எப்பேற்பட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த சம்பவங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் நாம் நம்ம பார்வையில் ஒருவரை பகைவராக பார்க்கிறோம். அவரின் வீட்டிற்கு சென்றால் எவ்வளவு கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருப்போம். அதே சமயம் அவர் நம்மளை நண்பராக பார்க்கும் போது அவர் எப்படி நமக்கு தேவையானவற்றையெல்லாம் கவனித்து கொடுப்பார் என்பதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை கர்மஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் எவ்வளவு பெரிய சிக்கல் சிரமம் இருந்தாலும் அவற்றை மதிநுட்பத்தை பயன்படுத்தி நன்கு கவனித்து சிறப்பாக அந்த சிக்கல்கள் அனைத்தையும் களைந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை உறுதியாகவே உருவாக்கி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவுல சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் சாதுரியமாக இந்த வேளையில் சமாளிப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் நிறைவான முறையில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை சுபத்துவ பாதையில் சுகஸ்தானமாகிய நான்கில் பதிப்பதால் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் இல்லத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். குறிப்பாக தாய் வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மன வருத்தமும் வேதனையும் நீங்கி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் பல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மனதிற்கு பிடித்த நல்ல பல காரியங்களை சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே பகை உணர்ச்சி, வெறுப்பு உணர்ச்சி போன்ற அனைத்தையும் நீக்கி இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் கனகச்சிதமாகவும் தெளிவான கண்ணோட்டத்தோடும் பல பணிகளை அணுக முடியும். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே காரிய வெற்றி மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் துலாம் ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய கடினமான சூழ்நிலைகளை கூட சாதுரியமாக திறன்பட செய்து முடிப்பதால் புதிய வாய்ப்பும் புதிதாக பல பணிகளை திட்டமிடுதலை காட்டிலும் வெற்றிகரமாக முடித்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த ஒப்பந்தங்களை கூட மீண்டும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் மூன்று வெவ்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. முக்கூட்டு கிரகநிலைகள் இணையாமல் தனித்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சுபத்துவ பாதையில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் தகர்த்தெறிவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்தபடியே அரசியல் சார்ந்த பல சூழ்ச்சி நிறைந்த தந்திரமான விஷயங்கள்ல முற்றிலுமாக முறியடித்து மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றியை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் விலக்குவதோடு பல சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி புதன் எழுதிய தலைவிதி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கைகூடும். காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறுவதற்கான இனிமையான சந்தர்ப்பம் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.